சோசோ ஃப்ரெண்ட்ஸ், சிந்தையை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். பெற்றோருடைய சிந்தையின் மூலமாக பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி ஆதியாகமம் 11வது அதிகாரம் 31வது வசனம். தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்திற்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம். தேராகு ஆபிரகாமுடைய அப்பா. கர்த்தர் யாரை அழைக்கிறாரு அப்படின்னா, நம்ம 12வது அதிகாரம் முதல் வசனத்துல தான் கர்த்தர் அழைக்கிறாரு. அப்போ தான் அந்த ஜேர்னியே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாகவே கர்த்தர் அழைப்பு கொடுத்துட்டார். அதாவது ஒரு கோர்வையாக இருக்கணுங்கிறதுக்காக 12th start பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஏற்கனவே தேவன் ஆபிரகாமை அழைச்சதுனால தான் அவங்க அண்ணனோ தம்பியோ யாரையுமே கூப்பிடாம, சொந்தக்காரங்க யாரையுமே கூப்பிடாம ஆபிரகாமு அவர் மனைவி மட்டும்தான் கிளம்புறாங்க. கூட லோத்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. இவங்களெல்லாம் யார் லீட் பண்ணி கூட்டு போகிறது அப்படின்னா அவங்க அப்பா தேராகு. எங்கே போகிறாங்க எல்லாரும்? கானான் தேசத்துக்கு. அவங்களுக்கு கானான் போக வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் சொன்னதுனால என்ன செய்கிறாங்க, அவங்க கானானுக்கு போகிறாங்க. கானானுக்கு போகிற வழியில் என்ன ஆகுது, அவருடைய அப்பா தேராகு ஆரான் மட்டும் வந்தோடனே அங்கேயே இருந்துடுறாங்க. ஆரானில் வீடெல்லாம் கட்டி அவங்க நல்லா இருந்துடுறாங்க. அப்போ ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு அழைப்பே வைத்திருந்தார். நீ வா, நான் என்ன செய்கிறேன், உனக்கு கானான் தேசம் முழுவதையும் தாரேன், உன்னை பலுகி பெருக பண்ணுறேன், உன் சந்ததிகளுக்கு இந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுத்து அவர்களை என் ஜனமாக நான் வைத்துக் கொள்வேன், உங்களை ஆசீர்வதிக்கிறவரை ஆசீர்வேன், உங்களை சபிக்கிறவரை சபிப்பேன் அப்படின்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட் ஆஃப் ஆசீர்வாதங்கள் யாருக்கு கொடுத்திருந்தார் அப்படின்னா ஆபிரகாமுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் பிள்ளையை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னு மட்டும்தான் தேராகுக்கு தெரியும் ஒழிய பிள்ளை மேலே தேவன் வைத்திருக்கிற அழைப்பை குறித்தோ திட்டத்தை குறித்தோ தேராகுக்கு தெரியாது. அதனால தேராகு என்ன செய்கிறாரு, கானானுக்கு போகிற வழியில் இருக்கிற ஆரானுக்கு வந்ததுக்கப்புறம் பரவாயில்லையே, இந்த ஆரான் நல்லா இருக்கே இந்த ஊர், நம்ம வேண்டாம் இங்கேயே இருந்துருவோமா அப்படின்ட்டு அதே இடத்துல மரணம் முடிய, அவருடைய மரணம் முடிய ஆபிரகாமு, சாராள், அப்புறம் லோத்து அவங்களுடைய மந்தைகள் எல்லாம் தங்கியிருந்த இடம் எது அப்படின்னா ஆரான். அப்போ பிள்ளைகள் மேலே தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் நமக்கு தெரியல அப்படின்னா பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நாமளே தடையாக இருப்போம் அப்படிங்கிறதான் தேவன் இது கற்றுக் கொடுத்தது. ஏன் தேராக ஆரான்லேயே தங்கியிருந்தாரு அப்படின்னா, அந்த ஆரான் ஒரு செழிப்பான நல்ல ஒரு இடமாக இருக்குது. மந்தைகளுக்கு தேவையான தீவனத்திலிருந்து தண்ணீர்லேருந்து எல்லாம் செழிப்பாக இருந்ததுனால தேராகு அந்த ஆரான்லேயே தங்கிட்டார். அவர் வந்து இங்கேயே இருப்போம் அப்படிங்கிறாரு. ஆனால் தேவன் என்ன செய்கிறார், நான் கானான் தேசம் முழுவதும் உனக்குன்னு வச்சிருக்கிறேன், நீ அங்கே வா அப்படின்னு ஆபிரகாமை கூப்பிட்டு இருக்கிறார். ஆபிரகாமை கூப்பிட்டு கொடுத்த தரிசனம் இந்த குறுகிய காலத்தில் கொஞ்ச நாளில் நிறைவேறுகிற ஒரு தரிசனம் இல்லை, அது ஒரு பெரிய லாங் டைம் கோல். அது வந்து ஒரு லாங் டைம் ப்ராஃபஸி. அது வந்து ஜென்ரேஷன் ப்ராஃபஸி, என்னது சந்ததி சந்ததியாக தொடருகிற ஒரு ஆசீர்வாதம். இவ்வளோ ஒரு பெரிய திட்டத்தை நம்ம பிள்ளை மேலே தேவன் வைத்திருக்கிறார் அப்படின்னு தேராகுக்கு தெரியாது. தேவன் தேராகுக்கு வெளிப்படுத்தவும் இல்லை, ஆபிரகாமுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தார். தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து பயந்திருந்த ஆபிரகாம் தன் தகப்பனாருடைய வார்த்தையின்படியே அவர் காலம் முழுவதும் அவருக்கு கீழே இருந்து செய்தாரே ஒழிய தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற அவருக்கு தன் தகப்பனாரை மீறி வருகிற தைரியம் இல்லாம போச்சு. இதனால தான் தேவன் சொல்லுகிறார், பிள்ளைகளே நீங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள்னு. கீழ்ப்படிகிறது முக்கியம்தான், ஆனால் அந்த கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு உகந்த கீழ்ப்படிதலாக இருக்கணும். அதனால கர்த்தருக்குள்ள நீங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கன்னு கற்றுக் கொடுக்குறார். அது நம்ம பிள்ளையாக இருக்கும்போது நம்ம பெற்றோருக்கு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம் இந்த வசனத்தை. இதே தானே நம்ம பிள்ளைகளுக்கும் இந்த வசனம் பொருந்தும். நம்ம அதாவது ஒரு பெற்றோராக நம்ம செய்கிற எந்த ஒரு காரியத்திலுமே என் பிள்ளைக்கு இது தீமையாக இருக்கணும்னு எந்த ஒரு பெற்றோரும் நினைக்கிறதும் இல்லை, செய்கிறதும் இல்லை. ஆன போதிலும் தேவன் வைத்திருக்கிற திட்டத்திற்கு நம்மளுடைய நினைவுகள் எவ்வளவு தடையாக இருக்குங்கிறதுக்கு தேராகு ஒரு சாட்சி. தேராகுக்கு தெரியாது நான் என்னுடைய பிள்ளையோடைய தேவ திட்டத்திற்கு தடையாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. நம்மள எத்தனை பேர் இப்படி செஞ்சுருப்போம். தேவன் நம்ம பிள்ளைய முழு நேர ஊழியத்திற்கு அழைக்கலாம். நம்ம பிள்ளைய தேவன் ஒரு பெரிய காரியத்திற்கு நியமித்து வைத்திருக்கலாம். அந்த பெரிய காரியத்துடைய துவக்கம் எப்போதுமே அற்பமானதாகத்தான் இருக்கும். நாம் என்னைக்காவது நம்ம பிள்ளை ஒரு அற்பமான ஆரம்பத்தில் இருக்கணும்னு நினைப்போமா? நமக்கு வசனம் தெரியும், அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணுவார்னு நமக்கு தெரியும். நாம் அற்பமான நிலைமையிலிருந்து எவ்வளவு தேவன் உயர்த்தினார்னு சாட்சி சொல்லிடுவோம். ஆனால் பிள்ளைகளும் அப்படி சாட்சி சொல்லணும்னா பிள்ளைகளும் அற்பமான நிலைமையிலிருந்து உயர்ந்தா தான் அப்படி ஒரு சாட்சி சொல்லணுங்கிறது நம்ம மைண்டில் தோணவே செய்யாது. நம்ம என்ன செய்வோம், என் பிள்ளை நல்லா இருக்கணும், ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, என் பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டிடணும், என் பிள்ளைக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும், என் கண்ணை மூடுறதுக்குள்ளே பிள்ளை நல்லா இருக்கிறத பார்த்துடணும், இப்படி தான் நம்ம நினைப்போம். அது தவறு கிடையாது. ஆனால் தேவன் வைத்திருக்கிற திட்டத்திற்கு பிள்ளையை சில நேரம் சிறுமையிலிருந்து நடத்த வேண்டிய ஒரு காரியம் பிள்ளை தேவன் வைத்திருக்கலாம்.
அதுக்காக நீ சிறுமையில் இருன்னு பிள்ளையை வந்து விடணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் தேவன் நடத்தும் போது பிள்ளைகளுக்கு உறுதுணையாக தேவனை காட்டி நாம் அந்த பாதையில் தொடர்ந்து பிரயாணிக்க வைக்கணுமே ஒழிய, நாம் ஏதோ ஒரு சொல்யூஷனை பிள்ளைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு நம்ம முந்தி செய்கிற ஒரு காரியம் பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது. அப்படி நம்ம செய்யாமல் இருக்கிறோம். நான் வந்து என் பிள்ளைக்கு வந்து தடையாக தான் இருக்கிறேனா இல்லையான்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, உங்கள் ஜெபத்தில் உங்கள் பிள்ளையை வைக்கிறதன் மூலமாகத்தான் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நாம் ஜெபிக்கிற ஒரு தாயாகவோ தகப்பனாகவோ இருக்கிறோம் அப்படின்னா, நாம் பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறோமா தீமை செய்கிறோமா, பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்குது, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், பிள்ளையை குறித்ததான திட்டம், அவங்க எதிர்காலம், அவங்களுடைய சந்ததி, இப்படி எல்லாத்த குறிச்சும் தேவன் நம்மக்கிட்ட பேச ரெடியாக இருக்கிறார். ஐயோ தேவன் என்கிட்ட பேசினா நான் எங்கே எப்படி இருக்கேன் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா, தேவன் ரெடியாக தான் இருக்கிறார். நாம தான் தொடர்ந்து ஜெபத்தில் உட்காந்து நம்ம பிள்ளையை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எந்த டெசிஷன் எடுத்தாலும், ஈவன் ஸ்கூலில் சேர்க்குற காரியம் கூட, நான் தான் இதுக்கு முன்னாடியே அந்த எக்ஸாம்பிளை கொண்டு, ஸ்கூலில் சேர்க்குறதுல என்ன இருக்குது? இப்போ நீங்கள் வேலையாக இருக்கட்டும், நீங்கள் வந்து 10th 11th 10th எடுக்கிற குரூப்பு, இல்லை அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்காக டாக்டராக வேறு டெசிஷனாக, இது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய டெசிஷன். ஸ்கூலில் சேர்க்கறது இல்லாமல் ஒரு டெசிஷனாக கண்டிப்பாக ஒரு ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் மூலமாக, நீங்கள் எந்த ஸ்கூல்லையும் எடுத்துக்கோங்க, சில டீச்சர்ஸ்னால் பிடிச்ச சப்ஜெக்டாக மாறின சப்ஜெக்ட்ஸும் உண்டு, சில டீச்சர்ஸ்னால் நல்ல சப்ஜெக்ட்ஸை பிள்ளைகள் வெறுத்த பிள்ளைகளும் உண்டு. அப்போது சின்ன காரியத்துலேருந்து பெரிய காரியம் வரைக்கும் பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும்போது நாம் பிள்ளைகள் மேலே தேவன் வைத்திருக்கிற திட்டத்திற்கு தடை இல்லாதபடி நம்மளே தேவன் காத்துக்கொள்வார். நம்ம பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் தேவன் பாதுகாப்பார். நம்ம வந்து நினைக்கிறோம் 75 வயசுல தான் தேவன் நான் வந்து ஆபிரகாமை கூப்பிட்டாருன்னு. அதுக்கு முன்பாகவே கூப்பிட்டுட்டார். ஆனால் எப்போ கூப்பிட்டாருன்னு தெரியாது. எத்தனை வருஷம் அவங்க ஆரானில் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அவருடைய திட்டம் இன்னும் எளியராக கூட நிறைவேறி இருக்கலாம். அவங்க அப்பா வந்து அந்த திட்டத்திற்கு இடையில போகாமல் இருந்திருந்தா அவருக்கு தெரியாது தான் வந்து பிள்ளைக்கு தடையாக இருக்கிறோன்னு. ஆனால் ஆவிக்குரிய பெற்றோராகிய நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு தெரியும், நான் என் பிள்ளைக்கு தடையாக இருக்கக்கூடாது. அதுக்கு நான் செய்ய வேண்டியது ஜெபம். நான் செய்ய வேண்டியது எனக்கு எது நல்லதுன்னு தெரியுதோ அது என் பிள்ளைகள் வாழ்க்கையில் செய்யக்கூடாது. என் பிள்ளைகள் வாழ்க்கையில் நன்மைன்னு எனக்கு தெரிகிறத நான் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து, நீங்கள் என்ன சித்தம் வைத்திருக்கிறீங்களோ அங்கே செய்யுங்கப்பான்னு சொல்லும்போது கர்த்தர் நேர்த்தியாக நடத்துவாருங்கிற ஒரு ஞானம் நமக்கு இருந்தாலே பிள்ளைகள் வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். நிச்சயம் இதை வந்து நீங்கள் அங்கீகரிப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.